அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரம். இதை சொல்லாமா? எத்தனை மணி நேரம்? நான் ஆண்டவரை குறித்து சொல்றதுக்கு சில விஷயங்களை கூச்சப்படுறேன், வெக்கப்படுறேன்ல, இந்த விஷயத்தை கவனிங்க. அப்பொழுது எத்தனாவது மணி நேரம்? அந்த 6ஆம் மணி நேரம் எந்த நேரம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது. இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆம்பிளிஃபைட் வேர்ஷன்ல சொல்லப்படுகிறது. It was then about the sixth hour அப்படின்னா மத்தியான நேரம். கன்னடத்துல அழகா சொல்லியிருக்குது பாருங்க. கன்னடத்துல என்ன போட்டிருக்குது? ஆக ಸುಮಾರು 6ನೇ ತಾಸಾಗಿತ್ತು, ಅಂದರೆ ಮಧ್ಯಾಹ್ನ 12 ಗಂಟೆಗಿತ್ತು. எத்தனை கண்டே? மத்தியானம் 12 மணிக்கு வெயில் உச்சி மண்டையில அடிக்கிற நேரத்துக்கு அந்த அம்மா வராங்க. ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்? பொதுவா அந்த காலத்துலயும் சரி இப்பவும் அதிகமா காலையில தான் தண்ணி எடுப்ப வருவாங்க. எழுந்த உடனே தண்ணி வேலை இருக்கும். காலையில தான் எழுந்து வருவாங்க, அல்லது மாலையில வருவாங்க தண்ணி பிடிக்க. அந்த காலத்தில் அப்படிதான். இப்போ நம்ம அப்படிதான் செய்யறோம்னு வைங்க. இப்போ எல்லாம் வீட்டுக்குள்ள குழா வந்துருச்சு, அதனால எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். அப்போ நான் தண்ணி எடுக்க அங்கே போகணும்னு சொன்னால் காலையில் ஓடணும், இல்லைன்னா மத்தியானம் போக முடியாது. மத்தியானம் நம்ம அந்த வெயிலில் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா சாயங்காலம் வரணும். இந்த அம்மா காலையிலும் வரல, சாயங்காலமும் வரல, மத்தியானம் வந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? தன்னை இந்த உலகத்திற்கு, அந்த ஊருக்கு தன்னை மறைத்து கொண்டவளாய் வருகிறாள். ஏன்னா இவளுக்கு தனக்குள்ளாக ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு, தாழ்வு மனப்பான்மை மனதுக்குள்ளாக இருக்கு. ஏன்? தான் யார் என்பதை அவள் அறிவாள் அல்லவா? அந்த ஊர் உலகத்துக்கு அவளை குறித்து தெரியும் இல்லையா? அந்த நாட்டுக்கு தெரியும் இல்லையா? அந்த கிராமத்துக்கு அந்த மகளை, அந்த அம்மாவை குறித்து தெரியும் இல்லையா? ஒருவேளை அவ காலையில வரா, நிறைய ஜனம் தண்ணி பிடிக்க வருவாங்க. என்ன பேசுவாங்க? பார்த்தையா, இவ வரா இந்த நேரத்தில், நான் இவனை வர நேரத்தில் நான் தண்ணி பிடிக்கணுமா? என்னென்ன பேசுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவள் ஒருவனை நம்பி இன்னொருவனை நம்பி இன்னொருவனை நம்பி இன்னொருவனை நம்பி அப்படியே கடந்து போனது. எல்லாரையும் நம்பி இன்னைக்கு யார் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. இன்னைக்கு கடைசி ஒருத்த மாத்திரம் என் கூட இருப்பான் அப்படின்னு அந்த பாய் ஃப்ரெண்டோட கூட இருக்கிறா. அதெல்லாம் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா. நான் காலையில போனாலும் என்னை குறித்து பேசுவாங்க, மாலையில போனாலும் எனக்கு பின்னாடி முன்னாடி பேசுவாங்க, என்னை அவமானப்படுத்துவாங்க, என்னை வெட்கப்படுத்துவாங்க, என்னை கூச்சப்படுத்துவாங்க. அதனால யாரும் வராத சமயத்துல மத்தியானம் எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த நேரத்தில் நான் போறேன். தன்னை இந்த உலகத்திற்கு மறைத்து கொண்டவளாய், தன்னை வெளிக்காட்டி கொள்ளாதவளாய், தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு அவளாக நினைத்து அந்த வாழ்க்கை அப்படி ஆகல, அவளாக நினைத்து அப்படி ஆகல. ஆனா அவளுடைய வாழ்க்கை அப்படி மாறி போனதுக்கு காரணம் ஒருவேளை நான் தான். ஏன்னா நான் சரியாக நடந்திருக்கலாமோ, உள்ளுக்குள்ளாக நிறைய யோசனை இருந்திருக்கும். மத்தியான நேரத்துல போறா. வேதம் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கு. 6ஆம் மணி நேரம், 12 மணி நேரம், அந்த 12வது மணி 12 மணி நேரத்தில் ஒளி உச்சி வெயில் தலையில் அடுக்க அந்த போட்டோ இருக்கா பிரதர், அதை போட்டு பாருங்க. அந்த நேரத்தில் அவங்க அங்கே போறா அப்படின்னு சொன்னா உலகத்திற்கெல்லாம் தன்னை மறைத்து கொள்ள நினைத்த அவள் பாருங்க.
தனிமையா வரா. யாரும் என்னை பாத்திரக்கூடாது, யாரும் என்னை வந்து நோகச் செய்யக்கூடாது அப்படி நினைச்ச ஒரு மகள், அப்படி நினைச்ச ஒரு சமாரிய ஸ்திரீ இன்னைக்கு எங்க ஓடுறா? எங்க ஓடுறாங்க? ஊருக்குள்ள போறா. கரங்களை தட்ட மாட்டோமா? எங்க ஓடுறாங்க? தன்னை ஜனங்களுக்கிடத்திலிருந்து தன்னை விலக்கி தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள நினைத்த இந்த சமாரியா ஸ்திரீ இன்னைக்கு என் வாழ்க்கை ஒருவர் மாற்றிவிட்டார், என் பாவ உணர்வு எல்லாம் போய்விட்டது, என்னை ஒருவர் மாற்றிவிட்டார், என்னை ஒருவர் மறுரூபமாக்கிவிட்டார், அவரை குறித்து என் தேசத்திற்கு, என் சமுதாயத்திற்கு, என் கிராமத்திற்கு, என் குடும்பத்திற்கு சொல்லியே ஆக வேண்டும் என்று சொல்லி தனிமைப்படுத்த நினைத்த அவள் தன் ஜனங்களிடத்திற்கே ஓடி போறா. ஓடி போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனங்களை நோக்கி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வெக்கப்படலை. இப்ப போனா என்னை குறித்து என்ன பேசுவாங்க, இப்ப போனா என்னை குறித்து என்ன சொல்லுவாங்க, இப்ப போனா அதை குறிச்செல்லாம் யோசிக்கல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அதை குறிச்செல்லாம் யோசிக்கல. இப்போ அது அவளுக்கு முக்கியம் இல்லை. என்னை குறித்து யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், என்னை குறித்து சொன்ன என் இயேசுவை குறித்து நான் சொல்ல போகிறேன், என் வாழ்க்கையை மறுரூபமாக்கினவரை குறித்து நான் சொல்ல போகிறேன் என்று ஊருக்குள்ள ஓடி போய் ஜனங்களை நோக்கி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க தான் இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன எது தடுக்குது? என் வாழ்க்கை ஒன்றும் அப்படி இல்லையே. அந்த அளவுக்கு தன்னை தனிமைப்படுத்தி கொள்ளுகிற அளவுக்கு அவள் வாழ்க்கை அப்படி இருந்த அவளே ஓடி போய் கர்த்தரை குறித்து சொல்ல ஆரம்பிக்கும் போது, என் வாழ்க்கை அப்படி இல்லையே, அல்லது எப்படிப்பட்டதா இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு என்னோடு கூட பேசியிருக்கிறார், என்னை மாற்றி இருக்கிறார், என்னை மறுரூபமாக்கி இருக்கிறார். இந்த இயேசுவை குறித்து இன்றையிலிருந்து விஷன் கிரியேட் ஆனது, மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஊருக்குள்ளே போய் என் பேஷனை வெளிப்படுத்திடணும். ஹல்லேலூயா. பேஷனை ரிவீல் பண்ணிடுங்க. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்க வாஞ்சியை ரிவீல் பண்ணுங்க, உங்க வாஞ்சியை வெளிப்படுத்திடுங்க. வெக்கப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, அவரை குறித்து சொல்ல அவமானப்படாதீங்க.